ஆ, அந்த கலவர் கலவர்.
அது
அது மூணு பங்கு போடு. ஏ வெறும் ஆயிரம் தெரிஞ்சா
ஏழாயிரத்துல அது
ஃபர்ஸ்ட் அதான்
ஆ ஃபஸ்ட்டு ஓரத்தில் வந்து இது காலேஜ் உட்காந்துல, இது காலேஜ் இருக்குது. கலவாணி கலவாணி
புரியுதா?
செல்லு எத்தனை வராங்க?
பாய், ரெண்டு போடவா மூணு போடவா?
ஐயோ, ஃபிங்கர் சிப்ஸ் கேட்டேன்னு இதில்.
அதில் வெட்டிக்கலாம், இதில் வெட்ட முடியாது, முள் எடுக்கணும்ல.
ஆ, இது ரெண்டு பங்கு போடு.
இதில் எத்தனை பங்கு போட?
கொஞ்சம் லைட்டாக நவுத்துடா.
சென்னை இருக்கா?
ஃபிங்கர் சிப்ஸில் முன்னாடியே சொல்லிடல ஃபிங்கர் சிப்ஸ்னா.
செல்ல அப்படி லைட்டாக நவுத்து.
ஏன்?
ஆமாம், அவன் போன்லெஸ் பண்ணல,
ஓ அப்படியா? அது என்னது, சென்னையா?
எல்லாம் உருவாகுது.
சென்னை வச்சிருக்கியா?
இல்லை வரல பாய், மீன் எங்க பாய்?
மீன் நல்லா இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல? இல்லை, பூனார கொஞ்சம் இறக்கமா இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
மீன் ஃப்ரெஷ் அதெல்லாம் பார்க்க மீன்லாம் நல்லா இருக்கு.
ஆ, இது போல சின்ன போட்டால் நல்லா இருக்கும். ஃபிஷ் ஃபிங்கர் இருக்கா? அதுதான் சொல்லுவோம்.
அந்த மீன் முழுசா போடுறா ஃபிஷ் ஃபிங்கரு.
எது? வா, அவ்வளோலாம் வேணாம். எத்தனை வேணும்? எத்தனை பீஸ் வேணும்?
செல்லு கேப் உள்ள எத்தனை வரல
ஃபிஷ் ஃபிங்கர் ஒரு முப்பது எத்தனை பீஸ் வரும்? நீ ரொம்ப அன்னைக்கு பெருசாக போட்டு கொடுத்துட்ட, கொஞ்சம் சின்னதாக போட்டு கொடு.
பெருசா வந்து
ஆ, அது ஃபுல்லாக அப்படியே போட்டுறா. ஃபிஷ் ஃபிங்கர் போட்டால் எத்தனை பீஸ் வரும்?
இதுவா
ம், அது எத்தனை பீஸ் வரும்?
ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஆறு பீஸு, நாலாயிரம் இருபத்தி நாலு பீஸ் வரும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரும்.
ஆ சரி, ஏதோ ஒரு சைஸ் போட்டு காட்டு ஃபிஷ் ஃபிங்கரு.
பத்தியா? செல்லூர்ல எத்தனை வந்துட்டியா? ஏய், அவர் கத்துவாரா செல்லுறா? நான் எங்கப்பா தெரியுது அது?
தம்பி, வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் காசு வேணாம், நான் காசு கேட்க மாட்டேன், தைரியமாக எடுத்துக்கோங்க. கோவிந்த சேர்த்து எடுப்பா.
அவர் போட்டோ முன்னால வந்தார்.
ஆ,
போட்டோ மட்டும்தான்.
ஒரு பீஸ் போட்டு காட்டு. இது ரொம்ப பெருசா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம்.
இதுதான் பீஸ்.
சைஸ் கொஞ்சம் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
ஃபிஷ் ஃபிங்கர் தான். வர வர முள் எடுக்கிற நீ சொல்லு.
இது ரொம்ப பெருசாக ரெண்டா போயிட்டு. ஆ போதுமா? ஆ
இல்லை பெருசா போட.
ஆ ஆ அந்த சைஸு நீ போட்டிருக்க அந்த சைஸு. அப்போதையா பெருசாக்கிட்டேன்.
அது ரெண்டா போடணும். அது
ஆ சரி, அப்போ சரி.
அது சின்னதாக போட்டால் மெலிசா வரும். அது வறுக்கிற மாதிரி ஆகிடும். உருளையாக இருந்தால் தான் ஃபிங்கரு. இப்போ கட் ஆயிடுச்சா? இதுவும் பங்கு போடுவா?
ஆ அதெல்லாம் பங்கு போடாத.
ஒரே ஆளுக்கு போட்டுவா?
ஐஃபோன் குவாலிட்டி பார்த்தியா?
ஆ
ஏய், ஐஃபோன் குவாலிட்டி பாரு. எடுக்க போகிற எடுக்க போகிறேன். மொத்த ஸ்டார்டிங்கில் தான் ஐஃபோன்.
யாரு? எங்கே பையா? உங்கள் வீட்லையா? கொடுத்துட்டு வரணுமா வண்டி?
பிரகாஷ் பிரகாஷ் அண்ணா வண்டி.
நாலு ஆறு பத்து எட்டு பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது பீஸு போதுமா?
நாலரை நிமிஷம்.
அவர் வண்டியா? இரு, இவர் வண்டியா வரட்டும்.
நீ நீ போல பிரபா ஊருக்கு.
அவர் தானே சித்துவே. ஏய் ஆட்டாரா
ஏய், இவன் என்னடா கட் பண்ணிட்டு ரீப்ளே எடுக்கிறான்?
எடிட் பண்ணி சேர்த்து வருது. சேர்த்துக்கலன்னா சேர்த்து அதெல்லாம் தெரியாது அவனுக்கு. அதெல்லாம் மேட்டர் இல்லடா. இப்போ என்ன ரெண்டாவது டைம் என்ன கட் பண்ண? அவன் சேர்த்து
ஏய், ரெண்டுக்குமே சேர்த்து ஷேர் பண்ணிக்கடா.
ஊருக்கு போடுறாரா
ஆ, அவர் போடுறாரு. அவர் ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் வந்துக்குது.
ஐயா? சரி, பெருசா நீங்க போடுற
நான் ரெண்டா மூணா இது
ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் போய்க்குது கம்னரு.
வாசுதேவன், நீங்க போடுற.
ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் வாங்கி வச்சுக்கிறான் வீட்டில் கம்னரு.
சும்மா டைம் பாஸ் பண்ணிட்டுக்கிறான். அவன் கணக்கு போயிட்டு
பாத்தியா நான் அவனுக்கு கேட்டது? பாத்தியா கேட்டான் அவனு தனியாக இந்த வீடியோ போடுற ஆட்டி கொடுக்குறேன்னு எப்படி கேட்டான பாத்தியா? நீ காதில் கேட்டே இல்லையா?
கேட்கலையா?
மொத்தத்தை வெளியே குத்து நிற்கிற வீடியோ வீடியோ.
யாரு கேட்டது?
இவன் போட்டுனுக்கிறான்னா உன் எத்தனை போச்சு அப்படின்னுக்கா?
எட்டுக்கே
பத்துக்கே வா, நான் பத்துக்கே வா. என்கிட்ட ஐயாயிரத்தி முந்நூறு யூஸ் போச்சுடா, அப்படியே டெலிட் பண்ணிட்டு பாரு.
அப்படியே டெலீட் பண்ணிட்டா கேளுடா.
அவ்வளோதான்.
ராமே ராமே
அப்படியே அப்படியே டெலிட் பண்ண.
நான் முடியுது.
ஊரில் மாட்டே வாங்கி.
டக்கு டக்குன்னு வெட்ட முடிய போகுது டைம், சீக்கிரம்.
அவர் அங்கே மீன் வந்து போயிடுச்சு, அதே சொல்லி
அது இல்லை டைம் முடியுது.
இல்லை நீ போய் மாட்டேன் அவன் வாசம்
என்ன டைம் முடியுது?
பாஸ்ட் பாஸ்ட் அப்போ தான் உன்னை பாஸ்ட் இதுன்னுவாங்க. இல்லைனா இல்லை இவர் சுலாவாக வெட்டுறாரு, வேஸ்ட் இவர்.
சிலவா வெட்டுறேன்.
இந்த வாசி இது புடி
ஏய் பேசாத மகனே.
சீக்கிரம். வாயெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டியா?
ஓனர் மரியாதை வரை.
ராமே நீ பக்கத்துல இருந்தா இவங்கிட்ட வீடியோ எடுக்க முடியாது. ஏ ராமே இவங்கிட்ட
ஐயோ வேலையா ஆகாது. இப்போ அதை அப்படி சொல்லணும், அவர் சொன்னால் தான் கத்துவார். கத்தினே ராம அந்த பையன் எப்பவுமே. டேய் பச்சைக்கறி அமைதியா இருக்க மாட்டேன் நீ.
யாரு
அவனு.
சொல்ற அப்புறம்
நான் முடிய போகுது பாரு, தலையை ஒன்றே டக்கு டக்குன்னு வெட்ட.
ஆமாமே.
மீன் அப்புறமா வாங்கிக்க.
ஆமாம், அங்கே பிஸியாக இருக்கிறாங்க ரொம்ப. பார்த்து தெரியல.
பெருசு பெருசா.